வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பிரதி திங்கட்கிழமை காலையில் நடக்கிற குன்னத்தூர் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல, அதாவது திருப்பூர் மாவட்டத்திலேயே நடக்கிற அருமையான சந்தை. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கான சேவல்கள், கறிக்கான சேவல்கள், கோழிகள், விடைகள்னு விதவிதமாக ரகரகமாக வரும். அது போக நாய்க்குட்டிகளும் வந்து விற்பனைக்கு வரும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போவோம் நண்பர்களே. அக்கா, இது உங்களுதா?
Welcome to Tamil Singam channel.
என்ன விலை வருங்க இது?
10 ரூபா வருங்க ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து 10 ரூபா. மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா வெடிவாளோட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. இது வந்து செங்கருப்புன்னு நினைக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து 10,000 ரூபா சொல்றீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வள்ளியம் நகர்ல இருந்து.
வள்ளியம்மன் நகர். வார வாரம் ரெகுலரா வருவீங்களா இங்க சந்தைக்கு?
2 வாரமாக தான் வந்து.
சரி சரி சரி, ஓகேக்கா. இந்த சேவல் ப்ளஸ் இங்கே இருக்கிற இந்த சேவல் ரெண்டும் சேர்ந்து 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மத்து கொண்ட அமைப்பு கொண்ட அருமையான கரும்பு கூட இருக்கிற சேவல், நல்ல பெருவிட்டு ரகம். ஆனால் இது எத்தனை மாதம், எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு வயசு.
ஒரு வயசு இருக்கும். என்ன ரேட்னா வருது? 6 ரூபா, 4 ரூபா, 4000 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் எத்தனை கிலோ இருக்குண்ணா?
அது 4 கிலோ வரும்.
4 கிலோ வரும். சரி, ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா இதெல்லாம் கறிக்கான கோழிகள். ஆனால் இன்னைக்கு கிலோ என்ன ரேட்டு போகுதுங்க?
கிலோ 500 ரூபாய்ங்க.
கிலோ 500 ரூபா. சரிண்ணா, 500 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளை வள்ளூர் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆள் நல்லா ஜம்முன்னு நெட்டு போக நின்றுருக்காரு. கால் பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். குருவிப்பூ ஃபஸ்ட்டு மூக்கோடு இருக்கு. என்ன ரேட்னா வருது? 4 ரூபாய். சரி, ஓகே. அதே மாதிரி இந்த பொன்றம் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது ஆள் யாருக்குன்னு தெரியல. அந்தல போயிட்டாங்க அப்படின்னு நம்ம அந்தல போயிருக்கோம். பெருவெட்டு ரகத்தில் சேர்ற அருமையான கருங்கீரி கொண்டாந்துருக்காங்க. கால் வந்து வெள்ளைக்காலில் சேர்ற கீரி, கருமூக்கு, குருவி போடுறதுக்கு, வால் கட்டு பார்க்குறதுக்கு ஜம்மு. அந்த சிவப்பு சொக்காக்காரதா? ஏங்க சிவப்பு சொக்கா இவருதா? ஏய், இது என்ன ரேட் வருது? 10,000. அது பொன்றம்? பொன்றம் 5. இந்த பொன்றம் வந்து 5000 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகேண்ணா. இந்த மயில் என்ன ரேட் வருதுங்க? கருமூக்கு வால்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. கருங்காலும் இருக்குது. 5 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். இன்னைக்கு ரேட் கொஞ்சம் காஸ்டாக தான் போகுது. வான்கோழி நிறைய வந்திருக்கு.
என்ன ரேட்டுங்க?
இந்த மயில் வந்து 3500 சொல்றாங்க. ஆனா கறிக்கோழி எல்லாம் என்ன ரேட் வருது இன்னைக்கு கிலோ?
கறிக்கோழி எல்லாம் 500 ரூபா, 550.
500, 550. சரி, ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா கிளிமூக்கு கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா, வீடியோ எடுத்துக்கலாமா? கிளிமூக்கு என்ன ரேட்னா வருது இது? 5000. அந்த சின்னதுங்க 4000. அது கருங்கீரியில செய்யறேன்னு நினைக்கிறேன். விடையெல்லாம் என்ன ரேட்னா வருது?
3500.
3500. எல்லாமே கிளிமூக்கு தான் கொண்டாந்துருக்கீங்க. இதுலயே சிக்ஸ் இருக்குங்களா?
இல்லைங்க.
சிக்ஸ் இல்ல. உங்களை காமிக்கலாமா? உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாங்களா? இல்ல வார வாரம் சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்களா? வருவீங்க. சிக்ஸ் எல்லாம் என்ன ரேட்னா வருது கிளிமூக்குல? ஜோடி 2500. எத்தனை மாசம் சிக்குண்ணா? 3 மாசம், 2 மாசம். நீங்க எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கிளிமூக்குல?
ஒரு 10 ரூபாய்.
10 உருப்படி இருக்கும். உங்க நம்பருக்கு இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
8072 50 60 56.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
சிறுமுகை, மேட்டுப்பாளையம் சிறுமுகை.
மேட்டுப்பாளையம் சிறுமுகை. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அண்ணா அலைபேசி எண் கொடுத்துருக்காரு, கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்க நண்பர்களே.
சரிங்க, நம்மள எடுக்கிறது கவலையே இல்லை.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளை மூக்கு மத்துப்பு அமைப்பு கொண்ட சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இளம்பு வெள்ளை காலோட இருக்கு. இது வந்து ஒரு 2 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க ஐயா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு கறிக்கான கோழிகள் தான் அதிகமாக வரத்து இருக்க மாட்டிருக்கு. சேவல் கட்டி சேவலோட வரத்து கம்மியாக தான் இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாமே சிப்பி பாருங்களா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
ஜோடி 4000.
ஜோடி 4000. எத்தனை நாளான குட்டினா?
35 நாள்.
35 நாள் ஆன குட்டி 4000 ரூபா சொல்றாங்க ஜோடி.
ஜோடி.
அது ரேட் கம்மியா சொல்றீங்க.
இருக்கிறது அதான் கொடுக்குற விலை, ஒரே விலை.
ஒரே விலை. எத்தனை நாளான குட்டினா?
35 நாள்.
35 நாள். இது கிராஸ் எல்லாம் இல்லை, ஒரிஜினல் தானே? ஒரிஜினல் தான். சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
946796636.
96636. இதுல சிப்பி பாறை மட்டும் தான் பண்றீங்களா? வேற பிரீடு இருக்கா? என்னென்ன பிரீடு இருக்குண்ணா?
ஆஸ்திரேலியன் இருக்குது, பாகிஸ்தான், கோல்டன்.
ரெட்ரிவர், டாபர்மேன்.
ஆ. எல்லாமே இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு வந்து நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அழுக்கு வெள்ளை சேவல் கொண்டாந்துருக்காங்க. ஒரு 3 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கால் வந்து வெள்ளைக்காலில் சரின்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சரி, ஓகேம்மா. அப்படி இதில் பார்த்தோம்னா அண்ணன் இன்னைக்கு பூரா கட்டு சேவல் இறங்கிட்டாரு இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் எத்தனை?
10 உருப்படி. எல்லாம் பெருவெட்டுறதுலேயே கொண்டாந்துருப்பீங்களா இருக்கு.
ஆமாங்க, பேர் வடை.
எல்லாம் இளம்பு.
ஆமாங்க,
எப்படிண்ணா கிலோ கணக்கா பீஸ் கணக்கா?
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு. என்ன ரேட்னா வருது கிலோ?
கிலோ 550 ரூபா வரும்.
கிலோ 550. சரி, ஓகே. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்த எல்லாம் கறிக்கான கோழியில புள்ள வந்து இறங்கிருக்கு. பூவத்தாடி உங்களுதுங்களா? ஏன் உங்களுதா? கேட்கலாமா? வேண்டாம், ஓகே, காமிச்சிட்டு மட்டும் போயிடுறேன். பூவத்தாடி நல்லா பெருவற்ற கொண்டாந்துருக்காங்க, வெள்ளை கொண்டாந்துருக்காங்க. ஆள் யாருதுன்னு தெரியல, அதனால அப்படியே நம்ம அந்தல போயிடுவோம். கிளிமூக்கு. இது என்ன சேவலா விடையா? விடை. என்ன ரேட்னா வருது?
அண்ணா, இது 3 ரூபா சொல்லுது.
3.5. 3 ரூபாய். இந்த பெரிய சேவலுங்க
ஆமாங்க அண்ணா, இது பட்டாங்க, ஒரு 7 மாதம் ஆனதுங்க.
7 மாசம் பட்டா குஞ்சு 7 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, 7 ரூபா சொல்லுது. ஆமாம்
பாக்குற நல்லா ஜம்முன்னு அழகா இருக்கு.
ஆமாம்
இந்த மாதிரி சிக்ஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல?
அண்ணா, ஒரு டைம் இருக்கு, ஒரு டைம் இருக்காதுங்க.
அதனால சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், இல்லை ஃபோன் பண்ணால் இருக்கா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
சரி, ஓகே. அப்படியே நம்பர் எழுதி தர முடியுங்களா?
அது கொடுக்குறாங்க. நம்பர் 73 73ங்க 74ங்க 49ங்க 63.
63. ஊர் பல்லடம்,
ஊர் இங்கே சாவடி பள்ளைங்க, உடுமலை பக்கத்து சாவடி பள்ளம்.
சாவடிப்பாளையம்.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே ஆனா இது என்ன ரேட் வருது?
இது 4 ரூபா வரும்.
இது என்ன கட்டை மூக்கா கிளி மூக்கா?
இது 19.
கட்டை மூக்கு ஜோடி 4 ரூபா. இதுல கிளி மூக்கு என்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா. டாபர் மேனா? டாபர் மேனல இல்ல, கிராஸ் பிரீடு கொண்டாந்துருக்காங்க. குட்டை ரகத்துல சேர்ற நாய்க்குட்டியோட குட்டிகள் இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாளான குட்டிங்க ஐயா?
இது 40 நாள் வந்து.
45 நாள் இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
இல்லை,
இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருதுங்க?
1000 ரூபா 500 ரூபா.
1000 ரூபா 500 ரூபா வருது. குட்டி எல்லாமே ஜம்முட்டு இருக்கு. 1000 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 500 ரூபாய்னா கொடுத்துருவீங்க. சரிங்க ஐயா. அது போக கறிக்கான சேவல்கள் அதிக வரத்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மயில்ல சேர்ற கூவத்தாடி கொண்டாந்துருக்காங்க. ஆள் நல்லா டெரரா இருக்கிறாரு. உங்களுதா?
ஆமாங்க.
என்ன ரேட்டுமா வருது இந்த மயில்?
இது ஒரு 6 ரூபா வருதுங்க.
6 ரூபா. 6 ரூபாய்க்கு ஒருத்தா? ஒருத்து. எத்தனை கிலோ வெயிட் வரும்?
3.5 கிலோ இருக்கு.
3.5 கிலோ இருக்கும். சரி, இந்த மாதிரி சேவல் வேணா இங்க வந்தா வாங்கிக்கலாமா இல்ல உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
எங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்கும்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம்.
திருப்பூர்ல எங்க?
திருப்பூர் சாவன்புரத்துலேருந்து வரோம்.
சாமுண்டிபுரம். சரி, ஓகே. அப்புறம் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 97 44 56.
22. பேரு?
குமார்.
குமார். சரி, ஓகேம்மா. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னா ஐயா இங்க வந்து நின்னுட்டாரு. அங்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இங்க வந்துட்டாராட்டு ஐயா. ஐயா வணக்கம். என்ன இடம் மாத்திட்டீங்க? சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க இந்த கீரி? 2.5. எத்தனை ரூபாய்னா கொடுப்பீங்க? 2.5க்கே வந்தா கொடுத்துருவீங்க. 2.5 கம்மியா எத்தனை கொடுப்பீங்க? கம்மியா வராது. வெள்ளை மூக்கு வெள்ளைக்கால் வந்து கீரி கொண்டாந்துருக்காங்க. 2.5 ரேஞ்ச் சொல்றாங்க ஃபைனலு. கையில வச்சிருக்க இந்த சுள்ளி 2 ரூபா. இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
7 தான் கொண்டு வந்தாங்க.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை ஒரு 5 சாவை கையில் இருக்குதுங்க.
மீதி 5 முடிஞ்சுது. சரி, ஓகேங்கய்யா. சரிங்க. அது போக இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இல்லை பெருவிட்டு ரகம். அப்படியே இந்தெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு சேவல் வர்றது கம்மியாக தான் இருக்கு. இது என்ன ரேட் வரும்? 2500. அருமையான மயில் பட்டா 2500 சொல்றாங்க. குருவிப்பூ கருமூக்கு கால் கருங்காலில் சேருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா பேடுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஹைட்டான பிரீடு, ஈயக்காலோட இருக்கு. இது என்ன பேடா? என்ன ரேட்டுமா வருது? அட ரேட்டு மட்டும் சொல்லுங்க. 18. 1800 ரூபாயா? 18,000மா? 18,000. இது எப்படி மொட்டை மாதிரின்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கிடைக்கிறது அதிசயங்க.
கிடைக்கிறது அதிசயம். எத்தனை கிலோ வெயிட் வருமா?
4.5 கிலோ இருக்கு.
4.5 கிலோ இருக்கும். சரி, ஓகே. அது போக அப்படியே அந்தல பார்த்தோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில கோழி சந்தையில பீட்டா பீஸ், அதாவது ஃபைட்டர் பீஸ் கொண்டாந்துருக்காங்க. ஃபைட்டர்லேயே வந்து நிறைய பிரீட் இருக்க மாட்டிருக்கு. கலர் கலரா ரக ரகமா இருக்கு. மேல் நிறைய கொண்டாந்துருக்காங்க. பேசிக்கா இதெல்லாமே பாத்தீங்கன்னா பெட் ஷாப்ல வாங்கினோம்னா குறைஞ்ச 100 ரூபாய்க்கு மேலதான் ரேட் சொல்லுவாங்க. இங்க வந்து என்ன ரேட் வருதுன்னு தெரியல. அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம். இதெல்லாமே பாத்தீங்கன்னா இந்த டைப்பில் இருக்கிறது நான் 200 ரூபாய்க்கு வாங்கி நானே வளர்த்திருக்கிறேன் இந்த டைப் எல்லாம். ஓகே, அப்படியே கேட்டுருவோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
பேர் அருண்.
அருண், எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க மலைப்பழத்துல வரோம்.
நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? போன் இது வருதா?
நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா வருது. சரி, ஓகே. இன்னைக்கு பீட்டா பீஸ் என்ன ரேட் போகுது?
மேல் 70, அதே ரேட்டு தான். மேல் 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஃபீமேல் 30 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
அதே ரேட்டு தான், எப்பவுமே ஒரே ரேட்டு தான். ஃபீமேல் 30 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து ரேட் கொஞ்சம் காஸ்டா வருமே. இது என்ன ரேட்? இது 70 ரூபா தானா?
எல்லாமே 70 ரூபா தான்.
எல்லாமே 70 ரூபா தான். நீங்க ஃபார்ம் வச்சிருக்காட்டி நார்மல் பேசிக் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கொஞ்சம்
சரி, ஓகேம்மா. இந்த மாதிரி பீட்டா வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாங்க.
இதுலேயே வேற டைப் ஆஃப் பிஸ்னஸ் எல்லாம் வேணும்னா?
கப்பீஸ் பண்ணிட்டு இருக்கேன். வெளியிருந்து எடுத்து தருவேன். Import guppies, normal guppies,
ஆ, இதெல்லாம் வந்துருங்க. நார்மல் கப்பீஸ், அது போக வேற
இம்போர்ட் கப்பீஸும் பண்ணி தந்துக்கிறேன்.
சரி சரிங்க.
அப்புறம் ஃப்ளவரானும் பண்ணுவேன்.
ஃப்ளவர் ரன் பண்ணுறீங்க.
தெரிஞ்ச ஃபார்ம் இருக்கு, அங்கேருந்து எடுத்து தரலாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
8825852459.
2459. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அது போக பார்த்தீங்கன்னா வெள்ளை சொல்லி ஒன்று நிறுத்தியிருக்காங்க, யாருன்னு தெரியல. இதெல்லாமே விலை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச பெருங்கூட்டு வர்க்கத்தில் சேர்ற சேவல்கள். இந்த மாதிரி சேவல்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. இல்லை ரேட் பேசி முடிச்சு எல்லாம் பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.